Thiruppugazh பாடும்போதும் முருக பக்திக்குள்ள போகும்போதும் ஒரு சமநிலை கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் நீங்க ஒரு முதிர்ச்சி அடைந்ததனுடைய அடையாளமா நான் சொல்லுவேன்.
முருகப்பெருமான் சோதனைகளை தான் கொடுப்பாரு ஆரம்பத்துல.
அதாவது முருகப்பெருமான் சோதிக்கிற கடவுள் கிடையாது, அவர் சாதிக்க வைக்கிற கடவுள். இந்த வேதனை, துயரம் இதெல்லாம் எதனால நமக்கு வருதுன்னா இதெல்லாம் நம்ம பண்ணதுதான். மனசு நல்லதை விட கெட்டதையும் தீயதையும் துயரத்தையும் தான் இந்த மனது அசை போட்டு கொண்டே இருக்கும். பிரச்சனையிலிருந்தும் இந்த வாழ்க்கையினுடைய துயரத்திலிருந்தும் நம்மை ஒரு கணமாவது சந்தோஷமா வச்சுக்கிறது எதுன்னா முருகன் முன்னாடி நின்று மனமுருகி பாடுவது. முருகன் ஒரு நிமிஷம் பார்க்கிறோம், கையில வேலு, ஒரு பக்கம் கை வச்சிருக்கிறார், இன்னொரு பக்கம் வள்ளி தெய்வ யானையோட சேவர் கொடி, ஆறு முகம், இத்தனையும் பார்த்ததுக்கு அப்புறம் உள்ளுக்குள்ள ஒரு நம்பிக்கை வரும். விட்றா, அவர் பார்த்துக்குவார், அப்படி இல்லாம கைவிட்டுற போறாரு அப்படின்னு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல ஆன்மீக பேச்சாளர் vijayakumar சார் நம்ம கூட இருக்காங்க. ஸோ முருகப்பெருமான் வழிபாடு சம்பந்தமா நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன், முருகனுடைய அருளால சிறப்பா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார் உங்களை சந்திச்சதுல.
நன்றி, நன்றிங்கம்மா,
முருகப்பெருமான் பத்தி நீங்க பேசுறத கேட்டுட்டே இருக்கலாம். ஸோ இன்னைக்கு நேர்ல நானுமே கேட்க போறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கேன் சார்.
ரொம்ப நன்றி. எல்லாம் முருகனுடைய திருவருள்.
முருகப்பெருமானை வழிபடுறவங்க எப்பவுமே சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப சோதிக்கிறாரு முருகர் என்ன.
ம்.
இப்போ காமெடியெல்லாம் கூட அதை வச்சு மீம்ஸ் எல்லாம் கூட, முருகா நீ நீ அடிச்சது பத்தலையா எனக்கு இன்னமும் கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு பேசப்படுது.
ஆமா ஆமா ஆ
அதே போல திருச்செந்தூர் போறதுக்குமே நிறைய பேருக்கு போகணுன்ற ஒரு ஆசை இருக்கும்.
ஆமா.
அதுக்குமே நிறைய தடைகள் வந்துட்டே இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? முருகப்பெருமான் சோதனைகளை தான் கொடுப்பாரு ஆரம்பத்துல.
அதாவது முருகப்பெருமான் சோதிக்கிற கடவுள் கிடையாது, அவர் சாதிக்க வைக்கிற கடவுள். சோதனை ஏன் வருது அப்படின்னா, இந்த மனதிற்கு ஒரு குணம் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, நீங்க ஒரு பாதையில பேசாம போய்கிட்டு இருக்கீங்க, அப்ப வரைக்கும் அந்த மனசு எதுவும் பண்ணாது. ஆனா திடீர்னு நாளைக்கு உங்க வீட்டுல வழிபாடு பண்ண போறீங்க, முருகனை திருப்புகழ் பாட போறீங்கன்னா, இன்னைக்கு உங்க வீட்டுல ஏதாவது சண்டை வந்துருச்சுன்னா உடனே மனசு சொல்லும், நீ பார்த்தல இதை பண்ண போய் தான் உனக்கு இது வந்தது அப்படின்னு. இந்த வேதனை, துயரம் இதெல்லாம் எதனால நமக்கு வருதுன்னா இதெல்லாம் நம்ம பண்ணதுதான். எந்த ஜென்மத்துல பண்ணோம்னு தெரியாது. இது அத்தனைக்கும் தொகுத்தா ஒரு விஷயத்த சொல்றாங்க, கர்ம வினை. கர்ம வினையை அனுபவிக்கிறதுக்காகத்தான் இந்த உடம்பு. இன்னமும் ஓப்பனா சொல்லணும்னா சில விஷயங்களை நம்ம ஒருபோதும் அக்செப்ட் பண்றதுக்கு தயாரா இல்லை. நான் சாமியை கும்பிட்றேன், நீங்க சொன்ன மாதிரி திருப்புகழ் படிக்கிறேன், ஆனா நான் பண்ணது எனக்கு ரிட்டர்ன் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது எப்படி சாத்தியம் இல்லைல்ல. இப்ப நான் வந்து எனக்கு ஏதாவது கெட்டது நடந்ததுன்னா நான் போய் முருகன்ட்ட சண்டை போட முடியாது. என்னுடைய வேலை உனக்கு சேவை செய்யறது, உன்னை பாடுறது, உனக்கு பணிவிடை செய்யறது, நீ எது கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன், எனக்கு எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கேன். ஆனா ஒருபோதும் நான் போய் சாமிகிட்ட கேட்டது கிடையாது, நீ எனக்கு எதுக்கு இவ்வளவு நல்லது பண்ணேன்னு கேட்குறது. ஆனா நமக்கு ஏதாவது துன்பம் வரும்போது உடனே நம்ம என்ன பண்றோம்னா, மனசு நல்லதை விட கெட்டதையும் தீயதையும் துயரத்தையும் தான் இந்த மனது அசை போட்டு கொண்டே இருக்கும். இன்னைக்கு நான் இந்த நம்ம உங்ககிட்டயே நீங்க கேட்குறேன், நீங்க எப்ப சந்தோஷமா இருந்தீங்க கடைசியா அப்படின்னா உடனே நம்ம யோசிப்போம். எப்ப துக்கப்பட்டீங்கன்னா இந்த இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி கூட துக்கப்பட்டேன். ஏன்னா நம்மளோட இயல்பே என்ன ஆச்சுன்னா துக்கத்தின் மேல அதிகமான ஒரு பார்வை இருக்கிறது, சந்தோஷத்தை நழுவு விட்டுறலாம். ஆனா இந்த திருப்புகழ் பாடும்போதும் முருக பக்திக்குள்ள போகும்போதும் ஒரு சமநிலை கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் நீங்க ஒரு முதிர்ச்சி அடைந்ததனுடைய அடையாளமா நான் சொல்லுவேன். சும்மா நம்ம உள்ள வந்ததுக்கு அப்புறம் முருகன் என்னை சோதிக்கிறார், முருகன் முருகன் சோதிக்கிறதுக்கு அவர் வேலையே இல்லையே, அவர் அப்படி சோதிக்க போறதும் கிடையாது. இந்த கர்ம வினை ஒரு உண்மையை சொல்லணும்னா, நீங்க எப்ப கடவுளை நோக்கி திரும்புறீங்களோ, எப்ப முருகனை நோக்கி திரும்புறீங்களோ, கர்ம வினை உங்களை அங்க போக விடாம தடுக்கும். ஏன்னா நீங்க அங்க போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ரிலீஃப் வந்துடும். ஆனா அங்க போக விடுறதுக்கு கர்ம வினை விடாது. ஏன்னா அதை நீங்க அனுபவிக்கணுங்கிறது இந்த பிரபஞ்சத்தினுடைய நீதி. ஏன் பிரபஞ்சத்தினுடைய நீதினா அது நீங்க பண்ணதுதான். அப்ப முருகன்கிட்ட போறதுக்குள்ள நம்மளுடைய புத்த பகவானுடைய ஒரு கதை ஒண்ணு இருக்கிறது. ஒரு புத்த சன்னியாசி பாலைவனத்துல போறார். பாலைவனத்துல போனா திருடன்ட்ட போய் மாட்டிக்கிட்டார். அந்த திருடன் ரொம்ப நல்லவன். அவன் சொல்றான், நீ எங்கூடயே இரு, நான் உனக்கு சாப்பாடுலாம் போட்டுக்கிறேன், நீ எப்போ போகணுமோ போன்னு சொல்றான். உடனே புத்த அந்த சன்னியாசி புத்த சன்னியாசியும் உட்கார்ந்துக்கிறார். இவன் தினமும் திருட போவான், வெறுங்கையோடையே வருவான். அந்த சன்னியாசி கேட்பார், ஏன்பா உனக்கு ஒன்றும் கிடைக்கலையா? ஒன்றும் கிடைக்கல. ஆனால் அவனுடைய பதில், நாளையும் முயற்சி செய்வேன் கடவுள் விரும்பினார், நாளையும் முயற்சி செய்வேன் கடவுள் விரும்பினார். இவருக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி சுருக்குன்னு ஆயிரும். அவரு கீழே முடிக்கும் போது அந்த க கதை இப்படி முடியும், நானும் ஒவ்வொரு நாளும் தியானம் செய்திருக்கிறேன், சே என்ன இந்த வேலை, இது புத்தி கெட்ட வேலை, ஏதோ ஒரு உருப்படியான வேலையை போய் செய்யலாமே என்று நினைக்கும் போதெல்லாம் திருடக்கூடிய நபருக்கே, திருட்டு வேலைக்கே கடவுள் துணை புரிவார் என்ற நம்பிக்கை இருக்கும்போது கடவுளை தேடக்கூடிய நான் எனக்கு எவ்வளவு நம்பிக்கை இருந்திருக்க வேண்டும்னு கேட்பார். அப்போ நம்ம முருகன் மேல நம்பிக்கை வச்ச அடுத்த நிமிஷம் நம்ம என்ன பண்றோம்னா எக்ஸ்பெக்டேஷன் ஒரு அளவுக்கு மேல போயிருது. எப்பவுமே அதான் சொல்றேன், வேல்மாறல் படிங்கன்னு சொன்னா அடுத்த ரிப்ளை என்கிட்ட என்ன வருதுன்னா எவ்வளவு நாள் படிக்கணும் அப்படின்னு. இது என்ன கேள்வி? எவ்வளவு நாள் சாப்பிட்றது அப்படின்னு நம்ம கேட்கறது இல்லை, எவ்வளவு நாள் நம்ம தூங்க போறோம்னு கேட்கறது இல்லை. நம்ம ஒரு மந்திரத்தை இல்லை சாமியை நினைச்சு பாடுங்கன்னா எவ்வளவு நாள் படிக்கணும், என்னன்னா நம்ம எப்போ முடிக்கணுங்கிறதுல நம்ம என்ன இருக்கு. அதை விட அந்த என் கேள்விக்குள்ள இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, எப்ப என்னுடைய பிரச்சனை தீரும்னு. நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே பதில் என்னுடைய அனுபவத்துல சொல்றேன் என்னன்னா, சாமிகிட்ட எதுவும் கேட்காதீங்க. உன்கிட்ட என்ன என்ன நடத்தணுமோ நடத்து. ஆஹ் பெரிய பிரச்சனையா அந்த பிரச்சனை மறையணும்னா அக்செப்ட். நீங்க எப்ப பிரச்சனை ஏத்துக்கிறீங்களோ அந்த பிரச்சனை மறைஞ்சு போயிடும். நீங்க ஏத்துக்காத வரைக்கும் அவங்கள போட்டு படுத்தும். முருகன் எதையோ அதை கொடுத்துருக்கிறார், ஏத்துக்கிறேன். அப்பவும் அந்த பிரச்சனையிலிருந்தும் இந்த வாழ்க்கையினுடைய துயரத்திலிருந்தும் நம்மை ஒரு கணமாவது சந்தோஷமா வச்சுக்கிறது எதுன்னா முருகன் முன்னாடி நின்று மனமுருகி பாடுவது. திருப்புகழை பாடுறோம், கந்தரலங்காரம் பாடுறோம், வேல்மாறல் படிக்கிறோம் அப்படின்னா முருகனை ஒரு நிமிஷம் பார்க்குறோம், கையில வேலு, ஒரு பக்கம் கை வச்சிருக்கிறார், இன்னொரு பக்கம் வள்ளி தெய்வ யானையோட சேவர் கொடி ஆறுமுகம் இத்தனையும் பார்த்ததுக்கு அப்புறம் உள்ளுக்குள்ள ஒரு நம்பிக்கை வரும். விட்றா, அவர் பார்த்துக்குவார், அப்படி இல்லாம கைவிட்டுற போறாரு அப்படின்னு. நம்ப முடியாத ஒரு அதிசயம் நடக்கும். எந்த பிரச்சனையை பார்த்து பயந்தோமோ அந்த பிரச்சனை ஒண்ணும் இல்லைன்னு போயிடும். ஆனா நம்ம அந்த ஸ்டேஜை கடக்கணும். ஆனா கடக்கிறதுக்கு யாரும் தயாரா இல்லை, அந்த அதை கடந்து போறதுக்கு யாரும் தயாரா இல்லை. நம்ம உடனே என்ன சொல்லுவோம்னா கம்பேர் பண்ணுவோம், என்னை மாதிரி யாருமே நான் சாமி கும்பிட்டது இல்லை அப்படிமோ. அதை எப்படி நீ நம்ம சொல்ல முடியும்? அப்பவே என்ன பண்ணிட்டோம்னா மெல்லி அகங்காரம் உள்ள வந்துருது. அதை அப்படி வச்சுக்கவே கூடாது. கர்மவினை என்ன பண்ணும்னா, கர்மவினை தான் ரெண்டு விஷயங்கள்னால தீவிரத்தன்மை அடையும். ஒண்ணு ஆசையினால், இன்னொன்னு அகங்காரத்தினால. அகங்காரம்னா என்னன்னா நான் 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 எனக்கு எனக்கு எனக்குன்னு அந்த எனக்குங்கிற அந்த அகங்காரத்தினாலும் ஆசையினாலும் தான் கர்மவினை ஊடுருவ முடியும். நீங்க முருகன்கிட்ட போனோன்னையே ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்க. பாம்பன் சுவாமிகள் சொல்றார், துன்பம் தீரணும்னா என்ன பண்ணணும்னா ஒரு வசி ஒரு பாடல் சொல்றார். என்னன்னா, ஆஹ் சஞ்சலம் ஏன் மனமே சிவனடியே தஞ்சமென ஆன பின்னுமே சஞ்சலம் ஏன் மனமே என்னால் ஒன்றும் ஆவதில்லை என்று நின்றாள், என்னால் ஒன்றும் ஆவதில்லை என்று நின்றால் ஏதும் துயரில்லையே. ஆனா அதுக்கு கிருத்து சொல்றார், இந்த சூதை அறிகதில்லையேங்கிறார். இந்த உன்னால ஒண்ணும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுன்னா உனக்கு துன்பம் இல்லை, ஆனா அதை நீ ஏத்துக்க மாட்ட.
அதை நீ எப்ப ஏத்துக்கிறியோ அப்பவே உன்னுடைய அகங்காரம் ஒண்ணும் இல்லாம போயிடும். சாமிகிட்ட போய் ஏன் தேங்காய் உடைக்கிறோம்? நான் ஒண்ணுமே இல்லப்பான்னு உடச்சு காட்டுறதுக்காக தான் தே தேங்காய் உடச்சு பார்த்தீங்கன்னா உள்ள என்ன இருக்கு? ஒண்ணும் இருக்காது. சாமிகிட்ட போய் நம்ம காட்டுறோம், நான் ஒண்ணுமே இல்லப்பான்னு காட்டுறதுக்காக தான் தேங்காய் உடச்சு காட்டுறோம். அந்த மாதிரி செதற்காய் ஏன் போடுறேன்? ஆணவம் அதோட போகட்டும், நான் நான் அகங்காரம் இருக்கு பாரு, அந்த அகங்காரம் ஒண்ணுமே இல்லாம ஆகட்டும். அதுக்கப்புறம் ஆசை. இந்த ஆசை, அடிப்படை ஆசைங்கிறது வந்து இப்போ நிறைய மனிதர்களுடைய கேள்வி என்னன்னா, சின்ன விஷயத்துக்கு கூடி எப்படி ஆசைப்படாம இருக்கிறது? அதான் ஆசை இதுன்னு சொல்லல, அதை தவறு சொல்ல. ஆனா நீங்க கொஞ்சம் தனியா உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க பத்து பிரச்சனையை பத்தி பட்டியல் போடுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு. உள்ளதுலேயே தீர்க்க முடியாத உங்களை போட்டு படுத்துற ஒரு அஞ்சு பிரச்சனையை எடுத்து வைங்க. அது எதனால வந்ததுன்னு ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா, ஒண்ணு நீங்க எடுத்த முடிவுனாலதான் அது வந்திருக்கும். அந்த முடிவுக்கு நம்ம ஆயிரம் காரணம் சொல்லலாம், சூழ்நிலை அது இதுன்னு. நீங்க தானே எடுத்தீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, உங்களுடைய முயற்சி சூழ்நிலை எதுவுமே இல்லாம தானா உங்களை தேடி வந்ததாக இருக்கணும். இதெல்லாம் எதனாலனா கர்ம வினையினாலதான். இதை ரொம்ப குறைக்கணும்னா ஆசையை ஆராய்வது. அந்த ஆசையும் சாமிகிட்டே கொடுத்துருது. எப்பா நான் இப்படி எனக்கு ஒரு ஆசை வருது, இதை நிறைவேற்றணும்னா நிறைவேற்று, நிறைவேற்றக்கூடாதுன்னா உற்று அப்படின்னு விட்டுறணும். இதை உடனே நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும், அப்ப இது சோம்பேறித்தனமாகாதான்? இது சோம்பேறித்தனம் இல்லை. எப்ப முருக பக்தியில போறோமோ அப்பவே மனசுக்குள்ள போராடுற தன்மை வரும். இது நிறைய பேருக்கு தெரியாது. முருகப்பெருமான் போர் செய்யக்கூடிய கடவுள். ஆஹ் உள்ளதுலேயே அதிகமான நாட்கள் நடந்த யுத்தம் முருகனுக்கும் சூரபத்மனுக்கும் நடந்த யுத்தம் தான். எப்ப முருகப்பெருமான் இடத்துல போறோமோ, விவேகானந்தர் சொல்வார், நான் வெற்றியை கேட்டேன், உனக்கு கடினமான சூழ்நிலைகளை எனக்கு உருவாக்கினாய்ம்பர். அப்பத்தான் நான் ஓட முடியும். எந்திரிச்சு ஓடக்கூடிய தெம்ப முருகன் கொடுப்பார். விழும்போதெல்லாம் தூக்கி விடுவார். இந்திரா உன்னா ஓடணும்டா அப்படின்னு இந்த விளையாட்டா சொல்லுவாங்க. அது என்னது, ஆஹ் சின்ன பையன் சாப்பிடும்போது கூட சொல்லுவாங்க, இது என்னடா சின்ன பையன் இப்படி சாப்பிட்டு இருக்கேங்கிற மாதிரி. சாமி ஒவ்வொரு தடவை விழும்போதெல்லாம் தூக்கி விடுவார். எந்திரிச்சு ஓடுதாம்பார். சிக்கல்களை சாமி கொடுக்குற மாதிரி கொடுப்பார். முருகனோட பேரை சொல்லி முட்டி மோதணும். வேல் என்ன பண்ணுச்சு? சூரபத்மனுடைய மலைக்கு முன்னாடி தூள் தூள் ஆக்குச்சு. அதான வேல்மாறல் சொல்லுது, துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு மோர் துணையாகும், தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் ஒரு உரத்தும் அருகடுத்து இரவு பகற்றது துணையதாகும். எப்பவுமே கூட வேல் இருக்கிற, எந்திரிச்சு ஓடுறா, இது என்னத்தை போட்டு பயந்துகிட்டே இருக்கிறது? சின்ன சின்னதெல்லாம் நினைச்சுக்காத, பெரிய குறிக்கோள் வச்சுக்க, எந்திரிச்சு ஓடு. வாழ்க்கையில உன்னதமான ஒரு குறிக்கோளை வச்சுக்க, எந்திரிச்சு ஓடு. எத்தனை தடங்கள் வந்தாலும் முருகன் கைவிட மாட்டார். தூக்கி நிக்க வச்சு யாம் இருக்க பயமேன்னு தட்டி கொடுத்து ஓட வைப்பார். நம்ம என்ன நினைக்கிறோம்னா தூக்கி அலைக்காங்க வைக்கணும்னு நினைக்கிறார். அப்படியெல்லாம் சாமி செய்ய மாட்டார். ஓட வைப்பார், ஓடுறதுக்கு தெம்ப கொடுப்பார். பெரிய பெரிய கர்ம வினையினால பிரச்சனை வருதா, அதை சிறுமையாக்கி அனுபவிக்கிறதுக்கு உண்டான தைரியத்தை கொடுப்பார். அதை நான் அனுபவபூர்வமாக எத்தனையோ அடியார்கள் வாழ்க்கையில உணர்ந்திருக்கிறேன்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.